கலைக்காவிரி நுண்கலைக் கல்லூரியில் இருபத்தொன்பதாவது கல்லூரி ஆண்டு விழா நடைபெற்றது. நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக திருச்சி மறை மாவட்ட ஆயர் மேதகு முனைவர் எஸ். ஆரோக்கியராஜ் அடிகளார் கலந்து கொண்டார். கல்லூரியில் செயலர் தந்தை அருள்பணி லூயிஸ் பிரிட்டோ தலைமை வகித்தார். முதல்வர் முனைவர் ப. நடராஜன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்வில் கல்லூரி வளாகத்தில் மேதகு ஆயர் தலைமையில் வழக்குரைஞர் மார்ட்டின் இந்திய அரசியலமைப்பு முகப்புரை தமிழிலும் ஆங்கிலத்திலும் அமைக்கப்பட்ட கல்வெட்டை திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் கல்லூரி காவிரி மலர், ஆண்டறிக்கை மற்றும் கருத்தரங்க செயல்பாட்டறிக்கை வெளியிடப்பட்டது. திருச்சி மறை மாவட்ட ஆயர் அவர்கள் காவிரி மலர் மற்றும் ஆண்டறிக்கை கருத்தரங்கின் செயல்பாட்டறிக்கை ஆகியவற்றை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து கலைக்காவிரி விருது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அருள்பணி முனைவர் பால் பூவாத்திங்கள் மற்றும் பேராசிரியர் முனைவர் எஸ். இரகுராமன் அவர்களுக்கு கலைக்காவிரி விருது மற்றும் பொற்கிழி வழங்கப்பட்டது. விருதினை சிறப்பு விருந்தினர் திருச்சி மறை மாவட்ட ஆயர் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள். அதனைத் தொடர்ந்து அரங்கேற்ற மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கல்லூரியின் ஆசிரியப் பெருமக்கள் ஐந்து நபர்களின் நூல்களை வெளியிட்டார்கள். தமிழ்துறையை உதவி பேராசிரியர் கிழார் சதீஷ்குமார் எழுதிய தமிழர் இசைமரபின் ஞாயிறு ஆபிரகாம் பண்டிதர் என்னும் நூல் வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மிருதங்கத்துறை உதவி பேராசிரியர் முனைவர் பிரேம்குமார் அவர்கள் எழுதிய இசையும் ஊடகமும் நூல், வீணைத்துறை உதவி பேராசிரியர் முனைவர் ஏ. பானுமதி அவர்களின் ஸ்வர சங்கீத மணிமாலை, நடனத்துறை உதவி பேராசிரியர் முனைவர் லீமா ரோஸ் அவர்களின் பெத்தலகேம் குறவஞ்சியில் இசைக்குறிப்புகள் மற்றும் செல்வன் ராஜ்கமல் அவர்களின் எழுபத்திரண்டு மேளகர்த்தா தாளங்கள் ஆகிய ஐந்து நூல்களையும் மேதகு ஆயர் அவர்கள் வெளியிட்டார். கல்லூரிச் செயலர் தந்தை அவர்களின் அரங்கேற்ற பவனி பாடல் வெளியிடப்பட்டது. மேதகு ஆயர் அவர்கள் பாடலை வெளியிட்டார். தொடர்ந்து பல்வேறு பிரிவுகளில் சிறப்பாகச் செயலாற்றிய ஆசிரியர்கள் மற்றும் இறுதியாண்டு பயிலும் மாணவர்களுக்கான பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. முன்னதாக வரவேற்புரையை செயலர் தந்தை அவர்கள் ஆற்றினார். நன்றியுரை மிருதங்கத்துறை தலைவர் திரு எஸ். டி. மூர்த்தி அவர்கள் ஆற்றினார். ஆங்கிலத்துறை உதவி பேராசிரியர் முனைவர் லிண்டா அவர்கள் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார்.
நன்றி. இரண்டாவதாக நூல் வெளியிடுபவர் டாக்டர் முதல் பிரதியினை டாக்டர் கே சகாயராணி அவர்கள் இப்போது பெறுகிறார்கள். சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் இப்போது தங்கள் பிரதியினை பெறுகின்றனர்.
இப்பொழுது குழு ஒளிப்படம். நன்றி. அடுத்ததாக தனது நூலினை வெளியிடுபவர் டாக்டர் ஏ பானுமதி அவர்கள். அவர்களின் ஸ்வர சங்கீத பனிமாலை நூல் வெளியிடப்படுகிறது. நூலினை திரு ப நடராஜன் அவர்கள் மற்றும் முனைவர் எஸ் உமா மகேஸ்வரி குரலிசை துறை துறை தலைவர் அவர்கள். டாக்டர் பானுமதி அவர்களின் கணவரும் அவரோடு இணைந்து இப்பொழுது இந்த பிரதி நூலை வெளியிடும் விழாவில் இணைகிறார்.
கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
முதல் பிரதியினை திரு ப நடராஜன் அவர்களும் டாக்டர் பி பானுமதி அவர்களின் கணவரும் முனைவர் எஸ் உமா மகேஸ்வரி அவர்களும் பெறுகின்றனர். சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் தங்கள் பிரதியினை இப்போது பெறுகின்றனர்.
கேமரா பாருங்க.
இப்பொழுது குழு ஒளிப்படம். Thank you. அடுத்ததாக டாக்டர் ஜி ஜே லீமா ரோஸ் அவர்களின் மியூசிக்கல் நொட்டேஷன்ஸ் இன் பெத்லஹேம் குறவஞ்சி நூல் வெளியீடு. நூலினை அறி We next have the release of the conference proceedings of the international conference held in the college. May I now request our Most Reverend Bishop of Tiruchirappalli. I also invite D. Agnes Sharmili, Chief Editor, and Doctor A. Roslyn Mary and Mister A. Rajkamal, Associate Editors, to join the dignitaries on stage.
We would like to extend a heartfelt gratitude to the talented students for their mellifluous orchestra performance, which beautifully echoed. ஆயர் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார். அதனைத் தொடர்ந்து சந்தன மாலை சூட்டுகிறார். தற்போது சந்தன மாலையை சூட்டுகிறார். அனைவரும் கரவொலி எழுப்பி அவரை பாராட்டலாம். அதனைத் தொடர்ந்து விருது சின்னத்தினை வழங்குகிறார் மேதகு ஆயர். விருது சின்னம் இப்பொழுது வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பொற்கிளியை வழங்குகிறார் மேதகு ஆயர் அவர்கள். அதை அன்போடு பெற்றுக்கொள்கிறார் ப்ரொஃபசர் டாக்டர் எஸ் ரகுராமன். அனைவரும் கரவொலி எழுப்பி அவர்களை.